எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகலரையும் வசியம் செய்யக்கூடிய அற்புதமான வசிய முறை, வசிய திலகம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். கண்ணில் படும் மனிதர்கள் அனைவரையும் உங்களினுடைய கைப்பாவையாய் ஆட வைக்கக்கூடிய, உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். பொதுவாக இந்த அட்டகர்மங்களில் வசியம் அப்படிங்கிறது தான் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. மீதி மீதி இருக்கிற எல்லாமே மோகனம், பேதனம், வித்தேசனம், உச்சாடனம், ஆக்ரோஷனம், மாரணம், இது எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். பட் வசியம் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. இந்த வசியத்தை பயன்படுத்தி சகலத்தையும் உங்களால் வசியம் செய்ய முடியும். மனிதர்கள் தொடங்கி மிருகங்கள் வரை, இன்னும் ஒருபடி மேலே கடவுள்கள் வரைக்குமே உங்களால் வசீகரிக்க முடியும். அதான் வசியத்துக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த வசியத்தை எல்லாருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிற கட்டுப்பாடு இல்லை, எல்லாருமே வசியத்தை செய்யலாம். செய்வது ஓகே, அது பலிதமாகணும் இல்லையா, சக்சஸ் ஆகணும். இந்த சக்சஸ் ஆகிறதுக்கு இருக்கிற சூட்சமங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நாம் நம்ம சேனல் வழியாக சொல்லித்தரோம். நன்மைகளுக்கு மட்டும் சித்தர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை, ரகசியங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட். இந்த விஷயத்தை யாரெல்லாம் முதல்ல ட்ரை பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. முதல்ல மனிதர்களை வசியம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ ஒரு கடை வச்சுருக்கீங்க, கடைக்கு கஸ்டமர்ஸே வரல, இதை ட்ரை பண்ணலாம். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், நல்லா அப்ரிஷியேட் பண்ணணும், இதை செய்யலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயத்துக்கு மனிதர்களை பொதுவாக வசியம் செய்யணும், அவங்க சொல்லுக்கு சாரி உங்கள் சொல்லுக்கு அவங்க கட்டுப்படணும் அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். ஒன்று. ரெண்டாவது, தனவசியம் என்று சொல்லக்கூடிய பணத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தனவசியத்துக்கு இது பயன்படும். வீட்டில் வறுமை, பணத்தடை, கஷ்டம் அப்படி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். இந்த இந்த பணத்தடை, அதே மாதிரி வீட்டில் காசு பணம் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் ட்ரை பண்ணுங்க, அருமையான ரிசல்ட் கிடைக்கும். மற்றபடி இந்த விஷயத்தை நார்மலாகவே எல்லா டேஸ்லேயும் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து முடித்துவிட்டு ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, பூஜை அறையிலோ அல்லது யாரும் செய்ய தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ கிழக்க கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொள்ளணும். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு துணியை போட்டு அது மேலே அமர்ந்துட்டு உரல் ஒன்று வாங்கிக்கோ. அந்த உரல் என்னென்னா சந்தன உரல், அது மஞ்சளை உரசுறதுக்கு உரல்னு விற்கும். ஃபேன்சி ஸ்டோரில் போய் கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க அந்த சின்ன உரல். அதை வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் சந்தன கட்டை ஒன்று வாங்கிக்கோங்க. இது ஆன்லைன்லேயே கிடைக்கிது, சின்ன பீஸ் சந்தன கட்டை கிடைக்கிது. கண்டிப்பாக சுத்தமான சந்தனமாக இருக்கணும், அதுக்கு தான் கட்டை யூஸ் பண்ணுறது. நிறைய பேர் இன்றைக்கி பொடி விற்கிறாங்க, வில்லைகளாக விற்கிறாங்க. அதனுடைய தூய்மையினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அதனால் சந்தன கட்டையாகவே வாங்கிக்கோங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த உரல்ல நாம் இந்த சந்தன கட்டையை உரசணும். உராய்விற்கு நீங்கள் பன்னீரை ஊற்றி உரைய வேண்டும். இப்படி பன்னீரை ஊற்றி அந்த சந்தனக்கட்டையை அந்த கல்லூரில் போட்டு உரசுனீங்கன்னா இந்த பன்னீரும் சந்தன கட்டையும் சேர்ந்து அழகாக ஒரு கூழ்மம் மாதிரி கிடைக்கும். சந்தன கூழ்மம் அப்படின்னு சொல்றது. இது நல்லா ஒரு கொல கொலன்னு இருக்கும். இதை வழிச்சு ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. டப்பா கண்டிப்பாக தாமரை டப்பாவாக இருந்தால் நல்லது. இந்த தாமரம்னு சொல்கிற உலோகத்தில் செய்கிற டப்பாவாக இருந்தால் நல்லது. வெள்ளி குப்பி வசதி இருந்தால் வெ வெள்ளி குப்பி அதில் வச்சுக்கலாம். சிமிழ் பிளாஸ்டிக்கில் வைக்கக்கூடாது. எந்த பூஜை பொருளையுமே பிளாஸ்டிக் உள்ள போட்டு வைக்கக்கூடாது. கொண்டு வரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பட் நிரந்தரமாக பிளாஸ்டிக் கவர்லேயோ பிளாஸ்டிக் டப்பாவிலையோ, சில பேர்லாம் விபூதிலாம் பிளாஸ்டிக் டப்பாவில் பிளாஸ்டிக் கவர்லாம் கொட்டி வைக்கிறாங்க. அதெல்லாம் தவறுன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்த கதிர்வீச்சு, அந்த வைப்ரேஷன் வெளியே போகணும். பூஜை அறையில் இந்த புனிதமான வஸ்துக்களை வைப்பதற்கு முக்கியமான காரணம் அந்த அதிர்வலைகள், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வீடு முழுவதும் பரவணும். வீடு முழுவதும் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், நேர்மறை சக்தி பெருகணும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பூஜை வஸ்துக்களெல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறது. ஸோ நாம் எப்பயுமே பூஜை வஸ்துகளை இந்த மாதிரி உலோகங்களில் வைக்கிறது தான் சிறப்பு. அதுக்குன்னு நீங்கள் வந்து இரும்பு உலோகத்தெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பூஜைக்கு இரும்பு உலோகத்தை எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்படி நீங்கள் சிமிழில் போட்டு வச்சுக்கணும், ஸ்டோரேஜ் பண்ணி. இந்த சந்தன குழுமத்தை நாம் டெய்லி நெத்தியில் இட்டுட்டு போகணும். நல்லா காஞ்சு போயிடும். நாளாக ஆக அதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் காஞ்சு போணுச்சுன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். கொஞ்சமாக பன்னீரை ஊற்றி குழப்பினீங்கன்னா அது நல்லா கூழ்மமாயிடும். இப்படி பன்னீரை ஊற்றி குழப்பிட்டு அந்த திலகத்தை எடுத்துட்டு அழகாக உங்களுடைய நெற்றியில் நீங்கள் கிழக்கு பக்கமாக திரும்பி நின்றுட்டு மனசார கண்ணை மூடிட்டு இறைவனை பிரார்த்திச்சுட்டு ஸ்ரீம் மந்திரத்தை இன்னொரு முறை கூட சொல்கிறேன், ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லிட்டு சகலரும் வசியமாகுக சகலரும் வசியமாகுக அப்படின்னு ஏழு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இரண்டு புருவங்கள் இணையக்கூடிய மத்தியிலே இந்த சந்தன குழுமத்தை இட வேண்டும். இப்படி இட்டால் என்ன ஆகும் அப்படின்னா சகலமும் உங்களுக்கு வசியமாகும். கண்ணில் காண்பவர்கள் கண்ணில் படுபவர்கள் அனைவரும் உங்களினுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். நீங்க யார எப்படியெல்லாம் அன்பு செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவங்க உங்க மேல வெறுப்பாவே இருப்பாங்க. நீங்க அவங்க மேல பிரிய வச்சிருப்பீங்க, அவங்க உங்க மேல வெறுப்பாவே இருப்பாங்க. இந்த திலகத்தை இட்டுட்டீங்கன்னா அவங்க உங்க மேல அன்பை பொழிவார்கள். இது ஆணோ பெண்ணோ யாராக இருப்பினும் செய்யலாம், எல்லாருக்குமே இது பலிதமாகும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். மற்றுமொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.